நான் சில பட்சிகளை கண்டதுண்டு. வாழ்வனைத்தும் கூட்டை அமைத்துக் கொண்டிருக்கும். குச்சிகளை கவ்விச் செல்லும், சருகுகளை தாங்கிச் செல்லும். தான் வசிக்க வேண்டிய இடத்திற்கான கூட்டை அமைத்துக் கொண்டிருக்கும். ஆற்றும் காரியத்தில் மிகுந்த கவனம் செலுத்தி தன்னிடம் சிறகுகள் உள்ளன என்பதையே அது மறந்து போய்விடும். சிறகடித்து பறக்க பெரும் ஆகாயம் உள்ளது என்பதையே அது மறந்துவிடும். தன்னுடைய வாழ்வதனை சிறு கூட்டில் அடைக்கவே அது முற்படும். மனித வர்க்கத்தில் சிலரும் அவ்வாறே உள்ளனர். வாழ்க்கையின் மீது பயம் கொண்டு செல்வத்தை ஈட்டுவதற்கு பெரும் முயற்சி செய்வர். இறைவன் அளித்த வாழ்வு வாழ்வதற்கே என்பதை மறப்பர். செல்வம் என்பது நலமோடு வாழ்வதற்கே ஆகும். அதை ஈட்ட வாழ்வையே வீணாக்கலாகாது. ஆகத்தாம் கூட்டை மட்டும் உருவாக்கலாகாது. தம்மிடம் உள்ள சிறகை விரித்து பரந்த வானத்தில் பறந்து வாழ்க்கையை அனுபவியுங்கள். அன்புருகக் கூறுவோம். ராதா ராதா.